Hi friends,
hi friends, இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனோட வீடான ஆறு படையில் மூன்றாம் படை வீட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது தான் palaniங்க. palani மலையில் உள்ள முருகனை தரிசனம் செய்யறதுக்கு முன்னாடி இடும்பன் மலையை போய் நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வரணும். அதன் பிறகு தான் palani மலைக்கு வந்து போகணும். இதுதான் வந்து நம்ம பண்டைய காலகட்டத்தில் பின்பற்றின ஒரு வழிமுறை.
palani மலை ஏறத்துக்கு முன்னாடி பாத விநாயகர் இருப்பார் கீழேயே. நம்ம அவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு நம்ம படி ஏற ஆரம்பிக்கலாம். இப்போ படி ஏற முடியாதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோப் கார் இருக்குது, ட்ரெயின் இருக்குது, யானை பாதையும் இருக்குது. நாம் படி ஏறி போகிறது ரொம்பவே வந்து நல்லது. படிகள் எத்தனை படிகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 690 படிகள் இருக்குது.
முருகர் வந்து பார்த்திங்கன்னா palani மலையில் வந்து அங்கே ஆண்டி வேதத்தில் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே நாதர் பார்த்த வேலை தான். அவர் ஒரு பழத்தை எடுத்துகிட்டு போய் சிவனும் பார்வதிகிட்ட வந்து கொடுத்தாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழம் அப்படின்னாவே ரெண்டு பிள்ளைங்க வீட்டில் இருந்தாவே சண்டை போடுவாங்கல்ல, அதுமாதிரி தான் கணபதியும் முருகனும் வந்து அந்த பழத்துக்கு சண்டை போட போய் நம்ம சிவன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதுமாரி உலகத்தை யார் முதல்ல சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு இந்த பழத்தை நான் தரேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. டக்குன்னு நம்மால் என்ன பண்ணாருன்னா மயில் எடுத்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு ஊரை சுத்த கிளம்பிட்டாரு, உலகத்தை சுத்த. நம்ம கணபதிக்கு தான் வாகனம் கிடையாதுல்ல, எலித்தானே இருக்குது. அப்போ அவர் என்ன பண்ணுவார், உடனே நாதர்கிட்ட கேட்குறாரு, தாய் தந்தையை விட உலகம் வந்து பெருசு அப்படிங்கும்போது, இல்லை தாய் தந்தை தான் உலகமே அப்படிங்கும்போது தாய் தந்தையான பார்வதி சிவனை வந்து சுற்றிட்டு அவர் பாட்டு பழத்தை வாங்கி சாப்பிட்டுறாரு. இதை வந்து பார்த்த நம்ம முருகன் வந்து பார்த்திங்கன்னா காண்டாகி palani மலையில் வந்து ஆண்டியாக வந்து அங்கே தஞ்சம் அடைஞ்சிடறாரு. இப்படி தான் வந்து palaniயுடைய ஒரு வரலாறு உருவாக்கப்பட்டது.
palani மலையில் இருக்கிற முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால தண்டாயுதபாணிக்கு வந்து 6 கால பூஜை நடக்குங்க. அதில் வந்து முதல் பூஜை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டி வேடம் தான். நம்மளாம் பல பேர் வந்து என்ன பண்ணுவோம்னா, ஆண்டி வேஷத்தில் பார்த்தோம் அப்படின்னா சரி வராது, நம்ம ஆண்டி ஆக்கி விட்டுருவாரு அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய பேர் நினச்சிருப்போம். ஆனால் அதுக்கு அது அர்த்தம் கிடையாது. பண்டாரம் ஆண்டி அப்படிங்கிறதுக்கு பொருள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வம் தானா. நான் ஆண்டியாக இருந்து தான் அரசனானே அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டி குளத்தில் என்ன ஒரு முறை பாருங்க, நான் வந்துட்டு உங்களை ராஜாவாக ஆக்குறேங்கிறதுக்கு தான் அந்த ஆண்டி வேடம்.
palani மலையில் வந்து முருகனுடைய சிலையை வந்து நம்மளுடைய போகர் சித்தர் தான் வந்து வடிவமைச்சிருப்பார். குறிப்பாக நவபாசானத்தில். இந்த நவபாசானம் அப்படிங்கிறது வந்து பல கொடிய நோய்களுக்கு வந்து குணமாக்கக்கூடிய ஒரு மருத்துவமாக பார்க்கப்பட்டது தான். ஒரு காரணத்தினால பல அரசர்கள், பல அரசியல்வாதிகள், பல நண்பர்கள் வந்து எவ்வளோ பேர் முருகன் சிலையை கடத்த பார்த்தாங்க. ஆனால் அது வந்து நடக்கலை. இருந்தாலும் சிலையில வந்து ஒரு சில சேதாரங்கள் வந்து ஏற்பட்டது அப்படிங்கக்கூடிய ஒரு விவாதமும் ஒரு தியதியும் இருக்குதுங்க. உள்ள தண்டாயுதபாணி முருகன் நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு அதன் பிறகு வெளியே கட்டாயம் வந்தீங்கன்னா போகர் சிலையுடைய சமாதி வந்து அமைஞ்சிருக்குங்க. அங்கேயும் போய் கட்டாயம் நீங்கள் வணங்கி ஆகணும்.
ஒவ்வொரு திருத்தலத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருள் வந்து விசேஷமாக இருக்கும். palani அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே பஞ்சாமிர்தம் தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் படை வீடான சுவாமி மலையை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய்.